ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ப்ரெஸ்டீஜ் கடைக்கு போயிருந்தேங்க குக்கர் வாங்கிறதுக்காக. நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. நான் வந்துட்டு பழைய குக்கர் நான் எடுத்துகிட்டு போகல. பழைய குக்கர் எடுத்துகிட்டு போயிருந்தால் நல்ல ரேட்டுக்கு எடுத்துகிட்டு நம்மளுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் ப்ரெஸ்டீஜில் வாங்கின குக்கரோ இல்லை ஒரு பொருளோ தான் நீங்கள் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய தோசைக்கல், வடசட்டி இல்லை வந்துட்டு குக்கர் வேறு எந்த பிராண்டில் வாங்கியிருந்தாலும் நீங்கள் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு, புது பாத்திரம் வாங்குறதுக்கு நல்ல ஆஃபர் போயிட்டுருக்கு. இப்போ மே ஜூன் இந்த ரெண்டு மந்த்துமே வந்துட்டு ஆஃபர் வந்துட்டு எக்ஸ்சேஞ்சுக்கு அவங்க வந்துட்டு கொடுக்குறாங்க. எல்லா ப்ரெஸ்டீஜ் ஸ்டோர்ஸ்லேயுமே வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. எப்படி ஆஃபர் கொடுக்குறாங்க, எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் இவங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீலாகில் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக இருக்குது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா குக்கர் வந்துட்டு இந்த மாதிரி எல்லா குக்கர்ஸும் இருக்குது. இது பாருங்களேன், ரொம்ப ஹைட் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான குக்கர் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, நம்ம கரண்டி விட்டு ஒரு பிரியாணியோ குழம்போ செஞ்சோம்னா செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால நான் பேன் டைப் குக்கர் ஒன்று வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்க வந்திருந்தேன். இப்போ இந்த மாதிரி குக்கர்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பில் லீக்கிங், தண்ணி வந்துட்டு வெளியில் வராத மாதிரி, லீக் ஆகாத மாதிரி இருக்கிறதுக்காக கேப் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாதுங்க. நம்மளுக்கு நா நார்மல் பழைய குக்கர் தாங்க, பழைய மெத்தடில் இருக்க குக்கர் தான் நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால நான் அந்த குக்கர் தான் வாங்கியிருந்தேன். நீங்கள் வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான குக்கர் கூட வாங்கலாம். ஸ்பில் லீக்கேஜ் கண்ட்ரோல் குக்கரும் அதுக்குண்டான கேப்பு போட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்துட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாதிரி பேன்லாம் பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கு. இப்போ இது பாருங்கள், ஜட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு ஒரு லேபிளில் வந்துட்டு கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் வச்சுருக்காங்க. ஜட்ஜ் அப்படின்னு போட்டிருக்கு இல்லைங்களா. இதில் வந்து பேனு, அப்புறம் தவா, தோசைக்கல் இதெல்லாம் இருக்குது. கம்மியான விலையில் எனக்கு வந்துட்டு தோசைக்கல் வேணும், பேன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஜட்ஜு பிராண்டை ட்ரை பண்ணலாம். இவங்களே வச்சுருக்காங்க. கம்மியான விலையில் நல்லாயிருக்கு ப்ராடக்ட் எல்லாம். இது பாருங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல இரும்பில் பண்ணியிருக்காங்க, கேஸ்ட் அயனில் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சு. ஆனால் பயங்கர வெயிட்டுங்க, தூக்கவே முடியாது. கிரில்லெல்லாம் பண்ணுறதுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே இந்த ப்ரெஸ்டீஜில் பார்த்திங்கன்னா மே ஜூன் இந்த ரெண்டு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா ஆஃபர் வந்துட்டு போடுறாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரெஸ்டீஜ் இருந்தாலும் ஓகே, இல்லை ப்ரெஸ்டீஜ் இல்லாமல் நீங்கள் வேறு பிராண்டடில் நீங்கள் வந்து குக்கர் வச்சுருந்தாலோ, வடசட்டி வச்சுருந்தாலோ, தோசைக்கல் வச்சுருந்தாலோ, எது வச்சுருந்தாலும் சரிங்க, நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு நல்ல ப்ரைஸ்க்கு வந்துட்டு இப்போ ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டு வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இப்போ நீங்கள் பழைய பொருள் கொடுக்குறீங்க இல்லைங்களா, அது வந்துட்டு என்ன ரேஞ்சோ அந்த ரேஞ்சை வந்துட்டு மைனஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்துட்டு புது ப்ராடக்ட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு குக்கர் கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா குக்கர் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கு பதிலாக ஒரு ப்ராடக்ட்டு, ஒரு பொருள் அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட நாலஞ்சு சாமானும் பழசு இருக்கும். ஒரு தோசைக்கல் இருக்கும், ஒரு வடசட்டி இருக்கும், குக்கர் இருக்கும். இது மூணையும் கொண்டு போய் கொடுத்துட்டு இது என்ன வேல்யூவோ இதெல்லாம் எடுத்துக்கோப்பா, எனக்கு வந்துட்டு ஒரு குக்கர் கொடு அப்படின்னா அந்த மாதிரி அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஒன் டைமில் ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு ப்ராடக்ட்டை எக்ஸ்சேஞ்ச் ஆகும். அதாவது இப்போ நீங்கள் தோசைக்கல் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு தோசைக்கல் கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் எந்த பொருள் வேணாலும் ஒரு பொருள் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம அட்டன் டைமில் மூணு நாலு பொருளை கொடுத்துட்டு ஒரு பொருள் வாங்க முடியாது. இப்போ நீங்கள் மூணு பொருள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் மூணு பொருள் வாங்கணும். இப்படி தாங்க அவங்க ஆஃபர் போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அலுமினியம் டைப் குக்கர் என்கிட்ட நிறையா இருக்குது. நான் வந்துட்டு இந்த இதில் நான் வாங்கினதில்லை, ஸ்டீலில் வாங்கினதில்லை. அதனால ஸ்டீல் வாங்குறதுக்காக நான் வந்துட்டு கடைக்கு போயிருந்தேன். எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிருக்கும்போது அவங்க ஸ்டீல் குக்கர் வச்சுருந்தாங்க. எனக்கு என்ன டவுட்டாக இருந்ததுன்னா, நம்ம தாளிக்கும் போது பிரியாணிலாம் பண்ணும்போது அடி பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது. ஆனால் எங்கள் சித்தி வீட்டில் நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. நல்லா பாத்திரம் கழுவுறதுக்கும் இந்த கரையெல்லாம் வந்துட்டு ஈஸியாக நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணும்போது போயிடுது. அதனால நான் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டீலில் நாலு லிட்டர் குக்கர் பேன் டைப்பில் வாங்கிட்டு வந்திருந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆஃபரை நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த பிராண்டட் பழைய தோசைக்கல், வடசட்டி இல்லை வந்துட்டு குக்கர் இந்த மாதிரி எது இருக்கோ அதை நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு நியரஸ்ட்டு ப்ரெஸ்டீஜ் ஷோரூம்க்கு போயிட்டு நீங்கள் வந்துட்டு ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜூன் முப்பதாம் தேதி தாங்க லாஸ்ட்டு, முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்துட்டு புது பொருள் வாங்கிக்கோங்க. நான் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டீலில் ஃபோர் லிட்டரில் பேன் டைப் குக்கர் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.